எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஊரில் திருவிழா, அது இந்த மாரியம்மன் பண்டிகை போட்டுக்கிறாங்க. அதனால நீங்கள் பாசிப்பயிறு பாயாசம் வைக்கிறேங்க. கால் கிலோ பாசிப்பயிறு வாங்கிட்டு வந்துருக்கிறோம். இலை வறுப்பாக அதை வறுத்து வச்சிருக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி, இந்த சொம்பில் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. ஊற்றி கொதிக்குது. பாசிப்பயிறு போடுறேங்க. வேகட்டுன்ட்டு நல்லா வேவணுங்க. வெந்த பிற்பாடு நம்ம பாசிப்பயிரோட விடுறதுனால விடலாம், இல்லை நாங்கள் கொஞ்சம் சேமியா இன்னைக்கு போடலாம்னு. சேமியா போட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. சேமியா போட்டு வெல்லம் தான் போடுறோம். வெல்லம், திராட்சை, முந்திரி இதாங்க போடுறோம். ஏலக்காய் இதெல்லாம் தான் போடுறோம். நீங்களும் அது மாதிரி போடுங்க. நாங்கள் எதுவும் எசன்ஸ் இல்லை, எதுவும் ஊற்றல. நாங்கள் இப்படி தாங்க வைக்கிறோம். இது மாதிரி நீங்களும் வச்சு பாருங்க. பாருங்க, வெல்லம் போட்டு தாங்க வைக்கிறோம். வெல்லம் அரை கிலோ வாங்கிட்டு வந்தோங்க. அதை தான் கொட்டி வைக்கிறோம். நம்ம இனிப்புக்கு தேவையானது போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நீங்களும் அது மாதிரி போட்டு பாருங்க. பாருங்க, சேமியா சின்ன பாக்கெட்டாக தாங்க ஒன்று வாங்கியிருக்கிறோம். இதே போதுன்ட்டு இது போட்டாவே போதுங்க. அதே மாதிரி பாருங்க, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் வந்து ஒரு பத்து ஏலக்காய் எடுத்து லேசாக வறுத்து நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு நுணுக்கு நுணுக்கி போட்டுருங்க. நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ரெண்டு சொட்டுங்க எண்ணெய் விளக்கெண்ணெய் இருந்தால் விட்டுக்குங்க. அது பொங்கி வராது இருக்கிறதுக்கு, இல்லைன்னா பொங்கி வரும் பருப்பு போட்டோம்னா. அதனாலங்க பாயாசத்துக்கு ஏலக்காய் போட்டுருக்குறேங்க. அது லைட்டாக இலை வறுப்பாக வறுக்கணுங்க. இலை வறுப்பாக வறுத்து அது கூட கொஞ்சோண்டு சர்க்கரையை ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சிங்கன்னா நைஸாக ஆயிரும். அந்த திப்பி திப்பியாக இருக்காதுங்க. அதனால தான் இது சர்க்கரை இது கூட கலந்து அரைக்கணுங்கிறது. இது வறுத்து போட்டால் தாங்க வாசம் இருக்கும். அதனால தான் வறுக்கிறது. அது நைஸாக வேணும்னாலும் கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு நம்ம கலந்து அரைச்சிக்கலாம். திப்பி திப்பியாக இருக்காதுங்க. நீங்கள் வறுக்கிற வரலும் வாசம் இருக்கும். எல்லாம் வறுப்பாக வறுத்து போட்டிங்கன்னா, பச்சையாக போட்டோம்னா அந்த வாசம் இருக்காது. ம் சேமியாவை இது போட்டுங்க. இலை வறுப்பா நெய் கொஞ்சோண்டு ஊற்றி இலை வறுப்பா வறுத்து நீங்கள் பாசிப்பயிறு கூட போட்டிங்கன்னா வாசமாக இருக்குங்க. லைட்டாக இலை வறுப்பா வறுத்துங்க. இங்கே பாருங்க, பருப்பு வெந்துக்குச்சு பாசிப்பயிறு. இது கூட சேமியா போடலாங்க. பாருங்க, இது சேமியா வெந்துருச்சுங்க. அதனால வெந்ததையும் வெல்லம் பாருங்க, தேவையான அளவு போட்டுக்கலாங்க. நீங்க பத்து நாள் குடிச்சு பார்த்துட்டு மறுபடியும் போட்டுக்கலாங்க. இங்க பாருங்க, கொஞ்சோண்டு சால்ட்டுங்க. அது போட்டா டேஸ்ட் தூக்கி கொடுக்குங்க. டேஸ்ட் அதிகமா இருக்கும். அதனால கொஞ்சமா போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு நான் கொஞ்சமா தான் போடுறேன். பாருங்க, அதுக்கு மேல ஏலக்காய் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடுங்க. திராட்சை நெய்யில பொரிச்சு பாயாசத்தில் போடுறதுக்கோசரம் பொரிக்கிறேங்க. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு உருண்டை உருண்டையாக நல்லா வந்துருச்சு பார்த்துங்க. இது மாதிரி தாங்க பொரிச்சு கொட்டணும். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் விட்டு முந்திரிக்கிங்க கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஊற்றிக்கிங்க.
அவ்வளோதாங்க, முந்திரியும் வறுத்தாச்சுங்க. இது மாதிரி வறுத்து போட்டுக்கோங்க. முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாமே போட்டுங்க. அது கூட தேங்காய்ங்க. தேங்காய் வந்து போடணுங்கிறதெல்லாம் இல்லைங்க, போடாதையும் வைக்கலாம். இது ஆப்ஷன் தாங்க. அவ்வளோதாங்க, கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். பாருங்க, அவ்வளோதான் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பால் ஊற்றுறேன். ஆ அவ்வளோதாங்க, பாயாசம் ரெடிங்க. வாங்கலாம் சாப்பிட்லாம். பாயாசம் குடிச்சிட்டு போகலாம் வாங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, மறந்துடாதீங்க. ரெடி. இது ஆறுனதையும் கொஞ்சமாக பால் ஊற்றி, ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கிங்க. பால் ஊற்றிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பால் காய வச்சு தாங்க ஊற்றணும், காய வச்சு ஊற்றிக்கிங்க. அவ்வளோதாங்க, பாயாசம் ரெடிங்க. வாங்க எல்லாம் பாயாசம் குடிக்கலாம். நீங்களும் இதை மாதிரி செய்யுங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Ungal Punitha Amma சேனலே ஃபாலோ பண்ணுங்க, மறந்துடாதீங்க.